நீங்க உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்களா? அந்த கஷ்டத்துக்கான காரணம் என்னன்னு என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு பார்த்திருப்பீங்களா? அந்த கஷ்டத்துக்கான காரணம் என்னன்னு நம்ம சங்ககால இலக்கிய நூலான இன்னா நாற்பதுல சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இன்னா நாற்பது இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னா கபிலர். இன்னா அப்படின்னா என்னன்னா துன்பம். துன்பத்தை தரக்கூடிய செயல்களை மட்டுமே சொல்றனாலதான் இதுக்கு இன்னா நாற்பதுன்னு பேர் வந்திருக்கு. இதுல மொத்தம் நூற்றி அறுபத்தி நான்கு இன்னாத செயல்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது துன்பத்தை தரக்கூடிய செயல்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த நூலை கல்லுண்ணாமை புலால் உண்ணாமை வற்புறுத்தும் நூலாகவும் சொல்லியிருக்காங்க. அது என்னங்க கல்லுண்ணாமை புலால் உண்ணாமை? கல் அப்படின்னா நம்ம ஆல்கஹால், இப்போ ட்ரிங்க் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து புலால் உண்ணாமை அப்படின்னா இறைச்சி சாப்பிடாம இருக்கணும்னு சொல்றாங்க. கல்லுண்ணாமையும் புலால் உண்ணாமையும் இருந்தா வாழ்க்கையில துன்பம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலுடைய சமயம் எதுனா சைவம் சமயம். இந்த நூலுடைய காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா நாலாம் நூற்றாண்டு. இந்த நூல்ல மொத்தம் நாற்பது பாடல்கள் இருக்கு. இந்த நூலுடைய பாவகை என்ன அப்படின்னா வெண்பா. இந்த நூல் அம்மை வனப்பு வகையை சேர்ந்தது. இந்த நூல்ல கடவுள் வாழ்த்து ஒரு பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. அந்த கடவுள் வாழ்த்து பாடல்ல சிவன், திருமால், முருகன், பலராமன் இந்த நான்கு கடவுள்களையும் போற்றி பாடியிருக்காங்க. அப்போ இன்னா நாற்பதுல கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ஒண்ணு பாடல்கள் இருக்கு. இந்த நூலுடைய ஆசிரியர் கபிலர் ஒரு சைவ வைணவ பேதம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலுக்கு ஏன் இன்னா நாற்பதுன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா இன்னது இன்னது இன்னா அப்படின்னு சொல்லி நாற்பது பாடல்களுமே வரனால இதுக்கு இன்னா நாற்பதுன்னு பேர் வச்சிருக்காங்க. மொத்தம் ஐந்து கபிலர் இருந்திருக்காங்க. அவங்க யார் யாருன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர், இன்னா நாற்பது பாடிய கபிலர், பதினொன்றாம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவநாயர். அடுத்து பன்னிரு பாட்டியலில் சில பாடல்களை பாடிய கபிலர், கடைசியா அகவற்பா பாடிய கபிலர். இந்த நூலுடைய மேற்கோள்கள் என்னன்னு பார்க்கலாம். தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. அதாவது தீமை செய்யறவங்க உங்க பக்கத்துல எப்பவுமே இருக்கக்கூடாது, அதுதான் உங்களுக்கு உண்டான நன்மையை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குழவிகள் உற்ற பிணி இன்னா. இந்த இடத்துல குழவிகள் அப்படிங்கிறது குழந்தைகளை குறிக்கும். குழந்தைகள் வந்து பிணிகள் பிணி இல்லாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னா பொருள் இல்லா வன்மை புரிவு. வன்மை அப்படின்னா ஈகை கொடைன்னு தெரியும். நம்ம நம்ம கிட்ட பொருள் இல்லை, ஆனா அந்த பொருள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்து உதவி பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நமக்கு துன்பம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இன்னா இன்னா ஈன்றாலை ஓம்பா விடல், திருவுடையாரை செறல் இன்னா. இந்த ஐந்து மேற்கோளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கல்லுண்ணாமை புலாலுண்ணாமை வற்புறுத்தும் நூல் எது அப்படின்னு நமக்கு TNPSC எக்ஸாம்ல கொஸ்டின் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. கல்லுண்ணாமை புலால் உண்ணாமை வற்புறுத்தும் நூல் எது? இன்னா நாற்பது. இன்னா பொருள் தருக. துன்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. Mayiliragu Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.